வீடியோலாம் தான். நான் எப்படியும் வீட்டுக்கு போய் தயாராகி அதுக்கு அரை மணி நேரம் ஆகும். நிச்சயமாக நேரலை பிரார்த்தனை ஒன்பது மணிக்கு துவங்கிடுவேன். தயவுசெய்து காத்திருங்கள், வேறு வழியில். ஒன்பது மணிக்கு நேரலை பிரார்த்தனை இருக்குது. நன்றி, நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். என்னிடம் நேரிலும் அலைபேச வேண்டிய அனைவரும் மிக மிக நலம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இப்போ இறங்கி வீட்டுக்கு நடந்து போக போகிறேன். எப்படியும் வீட்டுக்கு போய் தயாராகிறதுக்கு, இதெல்லாம் சரியாகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். நன்றி, மகிழ்ச்சி.